சமைக்க போகிறோம் நாங்கள். ஆனால் இப்போ வரைக்கும் நாங்கள் சமைச்சதே கிடையாது. இப்போ நாங்கள் சமைக்க போகிறோம். நான் வந்து முட்டை வாங்கிட்டு வந்து கரெக்டாக இப்படி அழகாக வச்சுருக்கேன் பாருங்கள். தேவையான பொருள் நாங்கள் வந்து சமைக்கிறதுக்கு என்னென்ன வாங்கியிருக்கோங்கிறத இப்போ நான் வந்து சொல்லலாமா? கிச்சன் அழகாக தானே இருக்குது.
முதல்ல
ஸோ இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்ன வாங்கியிருக்கோம்னா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஓகே, நல்லெண்ணெய் பேக்கெட்டு. ஆனால் இருக்கிறது தான் இத்தினூண்டு 24 ரூபா கேட்குறாங்க இத்தினூண்டு பேக்கெட்டு. தக்காளி வந்து ஒரு 5 வாங்கணும் நாங்கள். ஓகே, 2 வெங்காயம், ஜீரகம், கடுகு, கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சத்தூள், சாரி மஞ்சத்தூளும் கரம் மசாலாவும் வாங்கியிருக்கோம்.
மல்லித்தூள், மஞ்சத்தூள்.
குழம்பு சில்லி மசாலா நான் தான் கேட்டேன், ஆனால் இது என்ன பொருள் தெரியல, வாங்கியிருக்கேன் எதுக்கோ. அப்புறம் பச்சை மிளகா வாங்கியிருக்கோம். இதை வச்சு தான் நாங்கள் வந்து தக்காளி தொக்கு அப்படிங்கிற ஒரு சட்னி வந்து இப்போ நானும் தமிழும் செய்ய போகிறோம்.
சரி, இது
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு.
சூப்பர் மார்க்கெட் போய் இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பா அழகாக வாங்கிட்டு வந்தோம். இது எதுக்காகனா நாங்கள் வந்து இந்த மிளகா பொடி இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி வாங்கிட்டு வந்தேன். பட் இன்னொன்று என்னன்னா, ஃபர்ஸ்ட் டைம் சமைக்க போகிறேன் நான்.
இப்போ இவர் தான் ஃபர்ஸ்ட் டைம். நான் நிறைய வாட்டி சமைச்சுக்கிறேன்.
என்ன சொல்றான் பாருங்க. இரு இரு இரு, நீ வந்து தக்காளியை கழுவு எல்லாத்தையும். தட்டு எடுத்துக்கோ, இன்னொரு தட்டு எடுத்துக்கோ, பிளேட் எடுத்துக்கோ. இது வந்து Bachelor சமையல்.
சார் ஃபர்ஸ்ட் அதுதான் போட போறோம்.
இதனாலதான் அந்த பொண்ணுங்க அம்மா அவங்க எல்லாம் சமைக்கும் போது எதுக்கு இந்த குட்டி குட்டி டப்பா வாங்குறாங்கன்னு தெரியுது. ஏன்னா அழகா இருக்கு பாருங்களேன். அது கூட ஸ்பூனும் நாங்க வாங்கியிருக்கோம். இதுக்கு ஸ்பூன்லாம் உள்ள குட்டி ஸ்பூன் போட்டு வச்சுக்கலாம்னு ஸ்பூன் வாங்கியிருக்கோம்.
அந்த மாதிரி
வெங்காயம் யாராவது கழுவுவாங்களாடா?
இந்த மாதிரி.
வெங்காயம் ஏறா கழுவா? இந்த பச்சை மிளகா கழுவு.
ஆமா, அப்ப வெங்காயம் கழுவுனா நல்லது தானே. வெங்காயம்
வெங்காயத்துக்கு மேலதான் தோல் இருக்குல்ல.
குமார், வெங்காயம் கழுவாங்க குமார். கமெண்ட்ல பண்ணுங்க, வெங்காயம் கழுவாங்களா கழுவ மாட்டாங்களா? எல்லாமே கழுவியாச்சு
சூப்பரா இருக்குடா மஞ்சள் வாசம். மஞ்சள் குங்குமம் என்னோட ஆல்பம் சாங்கோட பாட்டு இது. மஞ்சள் குங்குமம் மணக்குதடி அப்படின்னு ஒரு ஆல்பம். பட் அதை இன்னும் ரிலீஸ் பண்ணல, கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிடுவோம். இப்போ வந்து தக்காளியும் வெங்காயம் அறுக்கணும் துண்டு துண்டா. இது வந்து தக்காளி தொக்குங்கிறது வந்து ஒரு யூடியூப்ல தான் பார்த்தோம் நாங்க. பட் இனிமேல் யாராவது பண்றீங்கன்னா எங்க வீடியோவை பார்த்து சமையல் பண்ணுங்க. டீ மிளகா பொடி வாங்கலையாடா? அதுக்கு மேல தான் மிளகாவா?
குமார். ஆமா குமார், ஏன்?
3 பாக்ஸ் அழகா இருக்குல்ல. இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்பூன் வாங்கியிருக்கோம் நாங்க. அழகா ஸ்பூன்ல எடுத்து போட்டா அழகா இருக்கும்ல.
ஆமா, ரெண்டு பேருக்கு ரெண்டு தக்காளி போடுறோம்.
ஸோ ஆமா, இன்னைக்கு வந்து தக்காளி தொக்கு, அது கூட வந்து மெயின் சைடிஸ் என்னன்னா சப்பாத்தி. சப்பாத்தி தான் செய்ய போறோம்.
நான் சொன்ன பிரியாணி செய்யலான், சப்பாத்தி தான் செய்யலாம்.
பிரியாணி கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோ. கொஞ்சம் அழகா இரு.
ஒரு செஃப்னா இப்படிதான் இருக்கும் குமார்.
வந்து இப்ப Thakkali வெட்டி கொண்டு இருக்கிறார்.
வெங்காயம் வெட்டும் போது அது கண்ணுல தண்ணியா வரும்.
எனக்கு தெரிஞ்சு டோட்டல் பில்லே எனக்கு தெரிஞ்சு 700 பக்கம் ஆயிருக்கும். இந்த கட்டை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இந்த ஒரு கட்டை வந்து 95 ரூபாய் போட்டிருக்காங்க. ஆனால் அழகா இருக்கு கட்டை. கம்மி ரேட்லேயே இருந்துச்சு, பட் இது கொஞ்சம் பார்க்கறதுக்கு அழகா இருந்துச்சா அதனால வாங்கியிருக்கேன். இவனுங்கெல்லாம் ஸ்டிக்கர் வந்து நாங்கள் பிரிக்க கூடாதுன்னு வச்சிருக்கானுங்களா? எதுக்கு இப்படி ஒட்டி வச்சிருக்கானுங்க?
குமார் தக்காளி எல்லா தக்காளியுமா?
ஆமா குமார், எல்லா தக்காளியும் போட்டுரு.
என்ன குமார் கொடுமை பத்துறீங்க என்ன?
குமார் 2 பேரும் சாப்பிடணும் குமார். நம்ம
ரெண்டு பேருக்கு எங்க வீட்லயே 6 பேர் இருக்கிறாங்க. 6 பேருக்கு 6 தக்காளி தான் வெட்டுவாங்க. நீ என்ன குமார்?
இந்த கட்டையில தான் மாவு ஆட்ட போறோம் நம்ம. சை, மாவை தேய்க்க போறோம். இப்படி சப்பாத்தி மாவு. ஸோ சப்பாத்தி மாவு வாங்கியிருக்கேன்னா, சப்பாத்தி மாவு வாங்கியிருக்கோம். இதான் கேட்டாங்க. இது வந்து 75 ரூபாவாமா. சின்ன கடையில் போய் வாங்கியிருந்தா கூட கம்மியாக இருந்திருக்கும். இவன் தான் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி 75 ரூபாய்க்கு வாங்க வச்சுட்டான். இதுதான் சப்பாத்தி கட்டை வாங்கியிருக்கோம் நாங்கள். 395 ரூபா சப்பாத்தி கட்டை. ஏமாத்திட்டாங்களான்னு தெரில, பட் ஏமாத்தினாலும் ஏமாந்துட்டோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
குமார் அஞ்சிட்டேன் குமார்.
வெங்காயம்
வெங்காயம் கண்ணுல தண்ணி வரும் குமார்.
வந்து பச்சை மிளகாலாம் எடுத்திருக்கான், ஆனால் கண்ணெல்லாம் எரியுது. ப்ரொஃபஷனல் சமையல்காரனாவே ஆயிட்டாடே, நடிக்காத.
உண்மை காடு சொல்லுவாங்க. அதுவும் லேடிஸ்லாம் பார்த்தாங்க கண்ணீர் அஞ்சலி விடுவாங்க எனக்காக.
உனக்கு கூடிய சீக்கிரம் கண்ணீரஞ்சலி நானே விட்டுறேன்டா.
குமார் பார்த்துக்கோங்க மக்களே, இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்பாத்தி மாவை வந்து எப்படி செய்யறதுன்னு தெரியல. உன் போன் எங்க?
குமார் இது வெங்காயம் என்னோட ஸ்ட்ராங்கா இருக்குது குமார், வெட்ட கூட முடியல.
தோலை உரிடா.
தோல் உரிச்சுதான் வெட்டணுமா?
இப்படி ஒரு அரு, இப்படி ஒரு அரு அறுத்து தோலை உரிக்கணும். பேச்சுலராக இருந்தாலும் கொஞ்சமாக, ஏன்னா நான் எங்கள் வீட்லலாம் செஞ்சுருக்கேன். எங்கள் பெரியம்மா வீட்லலாம் நான் வந்து எங்கள் பெரியம்மாக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி தருவேன். அதனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த சமையல் நாலேஜ் இருக்குன்னு சொல்லிக்கலாம் நம்மளே. யூடியூப்ல போயிட்டு சப்பாத்தி செய்வது எப்படி அப்படின்னு பார்க்கணும்.
பாருங்க, சப்பாத்தி செய்யறதுக்கே எப்படின்றாங்க, அப்ப சமையல் செய்யறது எப்படின்னு கேட்பாங்க லாஸ்ட்ல.
பட் ஒன்று ஒரு என்னன்னா, இந்த சப்பாத்தி செய்யறதுக்கு கூட வீடியோ போட்டிருக்காங்கிறது வந்து ஒரு பேச்சுலருக்கு வந்து ஒரு நல்ல இது.
சப்பாத்தி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி ஒரு ரவுண்ட் ஷேப் வர மாதிரி ஃபர்ஸ்ட் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹார்டா பிசைய தேவையில்லை.
மாவுல உப்பு போடணுமா?
அவ்வளோ உப்பு போட தரல, லைட்டா போடணும், ரொம்ப இல்லை.
இது வந்து நம்ம சப்பாத்தி ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி உங்களுக்கு அந்த பாத்திரத்துல ஒட்டாம.
ஃபர்ஸ்ட் சப்பாத்தி மாவு போடணுமா? ஹோட்டல்ல சாப்பிட்டு இருந்தது கூட நல்லா இருந்துச்சுடா. எங்ககிட்ட இந்த குண்டா தான் இருக்கு சப்பாத்தி மாவு பிணையிறது. டேய் கண்ணு எரியுதுடா டேய்.
குமார் பேச்சுலர்னா அப்படிதான் இருக்கும். எங்க வீட்டுல கூட இவ்வளவு ஹெல்ப் செஞ்சுட்டு குமார். கிட்டத்தட்ட ஒரு 6 வரும். செஃப் சொல்ற குமார், ஃபுல்லா போடு குமார்.
ஏய் இதுக்கோ வச்சுக்கலாம்டா, உன் மூஞ்ச உடச்சிடும், கண் எரியுது போடா.
குமார் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க. சப்பாத்தி நல்லா
என்னென்ன வேணும், என்ன வேணும்? அந்த அக்கா சொன்னது என்ன சொன்னாங்க?
ஐயோப்பா,
உப்பு சொன்னாங்க. இது மாவை வந்து பிணைஞ்சிட்டு இருக்கேன். நான் வந்து கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்திக்கோங்கன்னாங்க. இப்படி வரப்போதுன்னு தான் தெரியல.
ரொம்ப ஊத்திக்கிற குமார் பார்த்து தண்ணி வடிய
நான் மட்டும் இப்போ ஒழுங்கா சமைச்சிட்டேன்னா வச்சுக்கோவே, அப்புறம் இருக்கடா உங்களுக்கு.
சப்பாத்தி இப்ப நீங்க முதல் முதல்ல பார்க்க போறீங்க. ரவுண்டு சப்பாத்தி, இது ஆட்டு சப்பாத்தி.
சத்தியமா சிரிப்பு வரல, மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சிரிச்சேன்.
என்னடா கையில் இப்படி ஒட்டிடுச்சு? ஐயோ, இது என்னது இப்படி ஆயிடுச்சு? இல்ல கரெக்டாக தான் இருக்கும், அப்படிதான் வரும். கண்ணெல்லாம் எரியுதுராட்டே. இந்த பொம்பளைகளுக்கெல்லாம் அவார்டே கொடுக்கணும். ஏன்னா இந்த இவ்வளவு எரிச்சல்லையும் சமைச்சு வைப்பாங்க பாத்தியா.
தண்ணி ஊத்து குமார், குட்டு கிட்டு.
தண்ணி ஊத்தணுமா?
ஆமா குமார், ஊத்தணும் குமார். எண்ணெய் ஃபர்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இது பண்ணணும்.
ஏய், என்ன சின்ன பாக்கெட் தாண்டா வாங்கியிருக்கோம்.
ரொம்ப ஊத்தாதீங்க. போதும் போதும் போதும்.
ஏய், உன்னை கேட்டதுக்கு இங்க பாருங்க மாவும். ஏய், நானே கரெக்டா பண்ணிட்டு இருந்தேன்டா பள்ளி,
நான் உங்களை இத்தனோண்டு ஊத்த சொன்னேன், நீங்க எத்தனை ஊத்துறீங்க குமார்? அது காஞ்சிரும் குமார். உள்ள கொஞ்ச நேரத்துல
அழகா பண்ணிட்டு இருந்தேன், கெடுத்தே விட்டான் வந்து. இன்னொரு டைம் உன் பேச்சவே நான் கேட்க மாட்டேன்டா. இப்ப மாவு அதிகமாயிருச்சு, தண்ணி ஊத்துங்க.
எனக்கு எல்லாம் தெரியும்.
பொண்டாட்டிலாம் கல்யாணம்லாம் ஓடி போயிருவாடி. இங்க பாருங்க, உனக்கும் ஒன்றும் தெரியாது, எனக்கும் ஒன்றும் தெரியாது. சரி, எதுக்கு நீ வந்து இது பண்ண?
அப்ப
இப்ப பாட்டி கிட்ட கேட்டேன், கடைக்கார பாட்டி கிட்ட, அவங்க தான் நல்லெண்ணப்பா அப்படின்னாங்க. பட் ஆனா நல்லெண்ணெய்ன்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கடையிலேயே நல்லெண்ணெய் இல்லை. நல்லெண்ணெய் ரேட்டு அதிகம், 24 ரூபா. எங்க வீட்டுல எங்க பெரியம்மா வந்து இப்படிதான் அடிப்பாங்க. ஏய், நல்லா தான்டா வந்திருக்கு, கம்மே ஒட்டலாம் போல.
ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும் குமார் அந்த சப்பாத்தியா.
ஏன்னா கழுவுறதுக்கு தான் கஷ்டமே.
Bachelor சமையல் இப்ப தர லோக்கல்.
அடுத்து வந்து சப்பாத்தி தேய்ப்பது எப்படின்னு ஒரு வீடியோ பார்ப்போம்.
அதுதான்
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு டிங் டிங் டிங். இப்ப அந்த மாவு ஃபீல் வந்துடுச்சு. மாவு ரெடி.
இப்படி அச்சு அச்சு நின்னீங்கன்னா கீழே இருக்கிற ஓனரே வந்துட்டாரு.
ஓகே, பிச்சிடவே கூடாதுங்கிறக்காண்டியே கொடுக்குறானுங்களான்னு தெரியல இந்த கடைக்காரனுங்களாம். ஏய், இதுலதான் நம்ம வந்து சட்னி செய்ய போறோம். ஸோ அதனால எண்ணெய் ஊற்றும் போது சட்டியில வந்து எந்த ஒரு தண்ணி இல்லாம பார்த்துக்கோங்க.
அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துங்கம்மா.
சமைக்க போறேன். ரெடியா?
தேக்குடா முடியுமா?
ஏதோ 4 ஸ்பூன்னு சொல்லிச்சு அந்த அக்கா. இட்ஸ் Tamil ஓட ப்ராப்பர்ட்டி. நல்லா பண்ணியிருக்கடா. இது கொஞ்சம் போட சொன்னாங்க.
குமார் ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிட்டாரு, பிடிக்குது.
அடுத்து வந்து கடுகு போடணும்.
கொஞ்சோண்டு போதுமா?
கடுகும் கொஞ்சம் போட்டுட்டு வந்து பக்கத்துல இடுறா, கொதிக்காதுடா.
ஸ்பீடா வைங்க.
கொஞ்சம் நல்லா வெந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள அந்த அக்காவோட வீடியோ பார்த்துடலாம்.
3 பச்சை மிளகாய் சேர்த்து
ஓகே, ஃபர்ஸ்ட் அடுத்து வந்து வெங்காயம் போடணுமா?
இரு குமார், கொதிக்கிட்டோம், ஸ்பீடா வைங்க.
அப்பா
கருவேப்பிலை எப்ப குமார்?
பயமா இருக்குடா. ஸோ வெங்காயம் ஃபர்ஸ்ட்.
மக்களே இதை பார்த்துக்காங்க.
ஸோ இப்போ வந்து நம்ம லைட்டாக வணக்கியிருக்கோம்.
கொஞ்ச நேரம் வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்கம்மா.
ஏன் அந்த அக்கா போட்டாங்கடா அதில். ஸோ வணக்கிட்டு இருக்கேன்ப்பா. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சிட்டு இருக்கேன் ஃபுல்ல.
பல பேச்சுலர்ஸ் இப்படிதான் அவங்களுக்கு வாழ்க்கையை கஷ்டப்படுறாங்க.
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன், கெத்தாக செய்கிறேன். ஸோ தக்காளி போட சொல்லியிருக்காங்க.
தக்காளி போட்டாச்சு, இதோ பாருங்க.
பாருங்கம்மா, நம்ம
ஸோ இப்போ இவன் வந்து கொஞ்சம் நடிக்கிறான். ஏ எப்படி இருக்கு? அழகா தான்டா பண்ணியிருக்கேன் நானு. மூஞ்ச கட்டு.
ஆமா, இவர் பண்றது நல்லாதான் பண்ணிக்கிறாரு. லைட்டா தண்ணி ஊத்துறோம்னு நினைக்கிறேன்.
ஏய் வெடிச்சிட போகுது ஏதாவது. ஏய் கொஞ்சம்டா, இத்தனையும் போட்டுருவாரா மெண்டலு.
குமார் ஃபர்ஸ்ட்
போதும்டா போதும்டா, லைட்டா கூட போட்டுக்கலாம். இப்ப வணக்கு வணக்கு வணக்கு.
ஓம் நமசிவாயா.
டேய் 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 ரொம்ப போடாதடா, பச்சை வாசம் அடிக்குது அப்புறம். ஸோ இது வந்து மல்லித்தூள், இது வந்து 2 ஸ்பூனு, மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன் சொன்னாங்க அந்த அக்கா. கரம் மசாலா.
ஏன்னா பச்சை வாசனை அடிக்குது, நீங்களே பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த எண்ணெயிலே நல்லா வெந்து.
ஏ அடி பிடிக்குதுடா Tamil. ஆஹா கருகிருச்சு கருகிருச்சு அடியில.
Bachelor னா அப்படிதான் இருக்கும்.
தண்ணி சுண்டிச்சுன்னா கரெக்டாயிராண்டா.
ஆமா பரவாயில்ல மக்களே, நம்ம சக்தி ப்ரோ சிறப்பா செஞ்சுக்கிறது. ரெண்டு பேர் தானே இருக்கும்.
நல்லா தானே இருக்கு பாக்குறதுக்கு.
யாருக்கும் மோப்ப சக்தி இருக்காம இருந்தானா இந்த சமையல் சாப்பிட்டு பாத்தீங்கன்னா
ஏய் பச்சை வாசம் அடிக்கலடா இப்ப.
நம்மால் சமையலுக்கு ஒரு வித்தியாசமா சமைக்கிறாரு. வித்தியாசம்
மாதிரி எவ்வளவு அழகா சமைச்சிருக்கேன், செம்மையா இருக்கு. இந்த அம்மாங்களுக்கெல்லாம் சிலையே வைப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்குலாம் அந்த கிச்சனுக்குள்ள நின்று அதோட ஹீட்டுக்கும் அதோட இதுக்கும் அதுக்கே அவங்களுக்குலாம் செலவைக்கலாங்க. எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஆனா நம்ம சிம்பிளா நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்கோம். பேச்சுலரா இருந்து பார்க்கும்போது தான் அவங்களோட கஷ்டம்லாம் தெரியுது.
பரவாயில்ல, இப்ப நல்லா வந்ததுன்னா
குமார் சிலிண்டர் தீந்துருச்சுன்னா அடுத்த சிலிண்டர் வாங்குற காசு வேணும் குமார்.
பாத்துக்கோங்க.
எவ்வளோ பெரிய பார் சோத்துக்கு இங்க. என் ஒரு துளி வேர்வைக்கு ஒரு துளி பாட்டு வரல, சரி விடு. இனி கொஞ்ச நேரத்துல அது எப்படி ஆகுது என்ன ஆகுதுங்கிறத நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது. ஸோ இப்போ வந்து நம்ம சப்பாத்தி மாவை வந்து சப்பாத்தி செய்யறக்காண்டி எடுத்துருக்கோம். மாவெல்லாம் தூவிக்கணும் ரெண்டு பக்கமும், ஏன்னா அப்போதான் கல்லில் வந்து ஒட்டாமல் இருக்கும். லைட்டாக தேய்ச்சிக்கலாம் சும்மா. இப்படி ஒட்டுது,
இதுதான் சப்பாத்தி.
லைட்டாக பிஞ்சிருச்சு சப்பாத்தி.
சப்பாத்தி காட்டினா நீங்க உருட்டினது இதுதான் வேர்ல்ட் ரெக்கார்டு சப்பாத்தி.
ஏ ஃபஸ்ட் டைமுங்கிறனாலாம் பரவாயில்ல.
ஆமா, இந்த சப்பாத்தி பேரு நாங்க வச்சுக்கிறது கட்டை முட்டா.
என்னடா சுத்திருச்சுடா, ஐயோ. சரி வலி வலி.
இதுதான் சப்பாத்தி சார்.
சரி லைட்டாக போய் எண்ணெய் எடுத்து. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிருக்கோம், ரொம்ப ஒட்டுதுங்கிறக்காண்டி. பட் அவன் சொன்ன மாதிரி கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, இப்போ ஒட்டலை சுத்தமாக.
ஏன்னா எங்க வீட்டுல நான் எங்க அம்மா செய்யறத அடிக்கடிக்கு பார்ப்பேன்.
ஸோ இப்போ வந்து இதை நாங்கள் வந்து உருண்டை பிடிக்க போகிறோம்.
இப்ப
சுற்றி சுற்றி அங்கே வைக்க போகிறோம். சின்ன சின்னதாகவே சுத்துறா. ஏய் நல்லா சுத்துறா நைஸா.
குமார் சுத்துறது,
நான் எப்படி சுத்தி இருக்கேன், நீ எப்படி சுத்தி இருக்க? ஒரே சுத்திட்டு இருக்கிறடா.
குமார் சுத்துறது மேட்ரு இல்ல குமார்.
நீ சுத்து, எனக்கு அழகா இருக்கணும் பாக்குற. கையெல்லாம் கழுவுனியா?
குமார் நம்ம எப்பயுமே கை
பொழந்துருவேன், சூற மாதிரி பண்ணிடாத.
இதுதான் Bachelor.
கையை கூட கழுவான், கையை எங்க எங்க வச்சுட்டு வந்து தொலைஞ்சிடும்.
இப்பெல்லாம் பானிபூரிக்காரன் எடித் குமார் நல்லா இருக்குது. அவன் இங்க வைக்கிறான், அக்குல வைக்கிறான்.
இங்க பாரு, இதுல கொஞ்சம் மாவை வந்து தூவி விட்டு இப்படி அமுத்தணும்.
அமுத்திக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் மாவு வந்து ஒட்டாமல் வருமாம்மா.
அதுதான் விட்டுருங்க விட்டுருங்க. ரொம்ப ஊத்தாதனா கொஞ்சம் ஊத்துங்க, எல்லாம் இல்லை சப்பாத்தி இதுவாயிடும்.
இது வெந்தோடனே நம்ம சப்பாத்தி அதில் வைக்க போகிறோம். நாங்கள் எங்களோட ஃபஸ்ட்டு சப்பாத்தி. ஸோ அது வந்து வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே வந்து இன்னொரு சப்பாத்தி வந்து ரெடி பண்ணணும்.
சத்யனா சுட்ட சப்பாத்தி
ஏ நல்லா தான்டா வந்திருக்கு.
நல்லா தான் இருக்குது மக்களே, இது நல்லா தான் இருக்குது சப்பாத்தி, குறை இல்லை. இது வரையும் இது மாதிரிலாம் கஷ்டப்பட்டுருக்கியாண்ணா எக்ஸ்பீரியன்ஸ்
ஓ வெள்ள சொல்லாம உள்ள அழுகிறண்டா அப்படிலாம் இருக்குடா குமார் நிறையா.
இல்லை, அதுதான் போதும்.
ஸோ நல்லா தான் சுட்டிருக்கேன்.
இதுதான் Bachelor, வேற ஒன்றும் இல்லை.
கருக விட்டடா டேய் நீ. ஸோ தக்காளி சட்னி அப்படின்னு நினைக்கிறேன் நான், பட் அப்படி தான் செஞ்சுருப்பேன். அத்தி செஞ்சாச்சு. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் சமைச்சிருக்கோம். இந்த பல்ப் வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். லைட்டிங்லாம் இப்போ தான் செட் பண்ணோம் நாங்கள். ஃபுல்லாகவே லைட்லாம் செட் பண்ணிட்டு இப்போ சாப்பிட போகிறோம்.
அதான் உனக்கு இல்லை அதுதான்
ஃபஸ்ட்டு கம்மியாக வை வை வை, போதும் போதும், ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் சமைச்சிருந்தாலும் நான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பயம்தான் எனக்கு.
பாருங்க.
நல்லா இருக்குடா உண்மையாக, சீரியஸாக சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு என்ன சொல்லுங்க?
சக்தி உனக்குள்ள இவ்வளோ டேலண்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கு ஃபீல். நம்ம அடுத்த முடிவு எடுக்கணும். அடுத்த சமையல் நாங்கள் என்ன பண்ண போறோம்னு தெரியல. நெக்ஸ்ட் சமையலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பள்ளி என்ற Tamil சக்தி.
பல்லி என்ற பல்லி.
பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.
அருணாவும் சாப்பிடணும் பாதி.
No no லைவ்.
அண்ணா லைஃப்
என்னடா பச்சை மிளகா இவ்வளவு பெருசு போட்டு வச்சிருக்கீங்க?
ஐயோ அதெல்லாம் சொல்லாதயா, சாப்பிடியா முதல்ல சாப்பிட்டு சொல்லியா.
நல்லா இருக்கு, சத்தியமா நல்லா இருக்கு.
உண்மையை சொல்லணும். இப்போ இதை சாப்பிட சொல்லுங்க. ஓடி.
நல்லா இருக்கு மக்களே. வாழ்க்கையில இந்த மாதிரி சப்பாத்தி நான் சாப்பிட்டது கிடையாது.
நல்லா இருக்கு. இவ்வளோ எனக்கு.